காலையில் அவிச்ச idly வந்து மீந்து போயிடுச்சா, இனிமேல் கவலை வேண்டாம். இந்த snacks உங்கள் குட்டீஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியை வந்து நீள் வாக்காக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு மஞ்சள் பொடி, உப்பு மட்டும் சேர்த்து லைட்டாக வேக வச்சு மாற்றி வச்சுக்கோங்க. இந்த நேரம் வந்து மீதி உள்ள எண்ணெயில் வந்து கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துட்டு கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரியட்டும். அவ்வளோ நேரத்தில் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட், ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். தக்காளி வந்து சின்ன சைஸில் போதும். அதையும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறோம். நல்லா மசிஞ்சு வேகட்டும். இந்த நேரம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் கேரட்டும் சேர்த்து நல்லா பெரட்டிடுங்க. பெரட்டி எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிண்டுங்க. கிண்டிட்டு கரம் மசாலா, மல்லி இலை, புதினா, மஞ்சள் பொடி, இவ்வளோதாங்க இதில் சேர்க்கக்கூடிய மசாலா. தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு வத்தல் பொடி சேர்க்கலாம். குழந்தைகளுக்கு வந்து எரிவு பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. அந்த உப்பு இந்த முட்டையில் சேரட்டும். மசாலா எல்லாம் சேரும்போது நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கும் பிடிக்கும். நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா கிண்டி, அதாவது பொரிச்சது மனைக்கு இருக்கணும், அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆனது மனைக்கு இருக்கணும். இந்த நேரத்தில் நம்ம வறுத்து வச்ச இந்த இட்லியை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி வந்து தெளிக்கணும். நான் ஊற்றிட்டேன், பரவாயில்ல, நீங்கள் தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு மூடி வச்சுருங்க. அதாவது தக்காளியோட அந்த புளிப்பு சுவை, இந்த மசாலாவோட டேஸ்ட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி வரணும். வந்ததும் சூப்பராக இருக்கும். குட்டீஸ்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டு வந்ததும் செஞ்சு கொடுங்க. வரதுக்கு முன்னாடியே நீங்கள் செஞ்சு வச்சிடாதங்க. ஏன்னா அப்படின்னா என்னடா அம்மா செஞ்சு வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தான் நம்ம குழந்தைகள் வந்து வருவாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு நான் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பன்னீரோட டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவனால் idly அப்படிங்கிறத கண்டே பிடிக்க முடியல. நிச்சயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.